சாக்கு ஒன்று எடுத்து.
படம் எடுக்குது பாருங்கண்ணா.
இந்த
அப்பா எப்படி ஊத்துது பாருங்க, இப்படிதான் ஊது. அப்பா சீருதுங்க.
போய்க்கிறாங்க.
ஏ மறுபடியும் போகுது. ஐயோ உள்ள போகுது.
டிக்கி இருக்கறனால பிரச்சனை இல்லை.
அதை வச்சுதான் பிடிக்க முடியுங்க, இல்லாட்டி ஒன்றும் பண்ண
அது அந்த கவுட்டியில் அமுத்துனாங்களே டப்பு பிடிச்சி.
ஓட்டை கிட்ட எந்திர போகுது. இல்லை வீச பழசு
கருணாகம் தானுங்க. அடடடா மறுபடியும் மறுபடியும் ஓடுது பாருங்க. கிரிப் இல்லாம இருக்குது. அந்த பக்கம் போய்
இதே தான் பார்த்தேன்.
ம்.
அக்கா எனக்கு அனுப்பிவிடுங்க.
ம்.
சணல் கயிறு சந்தோஷம் அதான் சொல்லி
ஆமா ஆமா ஆ அது போதும். அந்த
இது கொண்டு காட்டுக்குள்ள விட்டுருவாங்க.
காட்டுக்குள்ள விட்டுருவாங்க.
ம்.
கொஞ்சம் பின்னாடி போய்க்கோங்க.
அது சப்போஸ் வலுவிச்சுன்னு வைங்க,
நம்ம அப்படி போய்க்கலாம் எல்லாரும் ஒண்ணா.
அப்பா தலைதான் அமுக்கிருக்கிறீங்க. மணி போட அந்த பக்கம் இவன் ஒருத்தன்.
இரு இரு, அப்படியே அப்படியே தலையை மட்டும் முடிச்சு.
இது கொஞ்சம் சிரமம், அது ஈஸியா புடிச்சிட்டாங்க.
அததான் இற தின்னுட்டு
அப்பா சீருது, அவர் கை வாழை புடிச்சிட்டாரு.
அதை கட் பண்ணுங்க, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட் பண்ணுங்க.
எப்படி கட்
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாழை பிடிச்சிட்டு
போதும், நீங்க கை வைக்காதீங்க. இல்ல வரல, அது நல்லா போய் லாக் ஆயிடுச்சு. நீங்க வாங்க, இந்த ஸ்டிக்கர் பிடிங்க.
மணி அமைதியா இரு.
இந்த ஸ்டிக் பிடிங்க, இதை பிடிங்க.
ஓ அப்பா, இப்படி படம் எடுக்குது பாரு.
ஒரே
இந்தாங்க, நீங்க இதை பிடிங்க, இந்த ஸ்டிக்கர் பிடிங்க.
கயிறு இது நல்ல கயிறு கொடுக்கல, கயிறு நல்லா இருக்கும்.
இல்லை, இந்த டைம் போதும்.
டொயின் தான் வேணும் கட்டுவோம். இந்த கயிறு கட்டுறக்கு மேலே கட்டுறக்கு.
உள்ள ஓட்டு போட்டு கட்டுறது.
போடுறதுக்கு நல்லா ரெடியாக நிற்கிது. கை அடிச்சா போட்டுரு. அப்பா, எப்படி கடிக்குது, வாயை திறக்குது பாருங்க. அப்பா.
உங்களுக்கு அதை புரிய படிச்சுட்டு.
ஐயோம்மா, மணி இந்த பக்கம் வா.
இரு, பின்னாடி தள்ளி போடு. லேசா லூசுக்கு பின்னாடி தள்ளி போடு. லேசா லூசு, ரொம்ப விடாத.
கடிக்குது கடிக்குது, வலிக்குதாட்டு இருக்குது.
போடு போடு போடு. போட்டியா? உள்ள விடு.
நீங்க நல்லா போடலாம். அந்த ஸ்டிக்கர் எடுங்க, அந்த ஸ்டிக்கர் எடுங்க. நீங்க அந்த ஸ்டிக்கர் எடுத்து கையில போடுங்க.
போ, நல்லா போடு, நல்லா போடு, நல்லா போடு. போட்டியா?
ம்.
அமைக்கிக்க கொஞ்சம், அது
ஐயோம்மா.
உள்ள விடு, உள்ள விடு. அப்படியே உள்ள விடு, அப்படியே விடு. உள்ள விட்டியா?
சரியான சைஸ்.
உடம்பு வந்து முன்னாடி வளர்த்துச்சு.
அது உள்ள போக மாட்டேங்குது.
உள்ள விட்டியா? இரு. அப்படியே இரு, அப்படியே.
இன்னொரு சாக்கும் கூடி நீங்க போடணும்னா, இன்னொரு சாக்கும் கூடி போடணுங்க.
அவ்வளோதான்.
அன்னைக்கு 2 சாக்கு கொடுத்தேன் நான்.
உள்ள கிடக்க சாவு.
சாகாது.
இப்படி இருந்தா செத்து போயிருங்க. இப்படியே இருந்தா செத்து போயிருங்க.
பைசா அவ்வளோதான்.